வணக்கம். செல்வகுமாரின் 2025 ஜனவரி 1 புதன்கிழமை அதிகாலை நிலவர முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இனிய 2025 ஆங்கில புத்தாண்டில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். பிறந்திருக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 உலக மக்களிடம் அன்பு மனிதநேயம் தழைத்து உலகம் சிறக்க பிரிவினை தவிர்த்து ஒற்றுமை ஓங்கி ஒன்றுபட்டு இயற்கையை இயற்கையோடு இணைந்து உருவாக்கி உலகம் சிறக்க இறைவனிடம் பிரார்த்தித்து வணங்கி மகிழ்கிறேன். முதலிலே காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிலே தற்பொழுது குமரி கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி வடகிழக்கு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் கொண்டு வந்து குவித்தும் ஏற்றியும் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் வலுவான காற்று கரையை ஒட்டி கடற்பகுதியில் வலுவான காற்று பயணிக்க, காலைக்கு பிறகு வெயில் வந்ததும் மதிய மாலையில் நல்ல ஒரு காற்று தரைக்காற்று தரை வழியாக ஏறி கணவாய் பகுதிகள் வழியாக கேரளா வரை பயணித்து அரபிக்கடல் வரை பயணிக்கக்கூடிய இந்த கிழக்கு வடகிழக்கு காற்று 3 நாட்களுக்கு இருக்கும். 4ஆம் தேதி வரை இருக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே கரையில் கூட மதியத்தில் சவால் நிறைந்த காற்று, மரங்களை அசைக்கும் காற்று இருக்கிறது கடந்த 3 நாட்களாகவே. இன்னும் 3 நாட்களுக்கு அந்த காற்று இருக்கும். ஆகவே சற்று நீங்கள் சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும். கடலுக்குள் இறங்குவது சவால் நிறைந்த ஒரு பணியாகும். குறிப்பாக காற்றோட வேகம் மன்னார் வளைகுடாவிலும் குமரி கடலிலும் வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது. குமரி கடல்ல 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது மன்னார் வளைகுடாவில் 60-55 கிலோமீட்டர் வேகத்திலையும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரம் பகுதியில் கூட 55 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கு. கோடியக்கரை முனையை ஒட்டி 45-50 கிலோமீட்டர் வேகத்திலும், வட தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி 35-40 கிலோமீட்டர் வேகத்திலையும் இந்த காற்று இருந்து கொண்டிருக்கு. ஆக உச்சபட்ச காற்று குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, சற்று காற்றோட தீவிரம் குறைவான பகுதி என்று பார்த்தால் அது ஆந்திர எல்லையோர திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் ஆந்திராவிற்கும் மட்டுமே இருக்கிறது. புதுச்சேரிக்கு வடக்கே சற்று தீவிரம் குறைந்து 35 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கிறது. அங்கே விசைப்படகால் மீன்பிடிக்கலாம். ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே விசைப்படகோ சாதாரண கட்டுமரம் பாய்மரம் எதுவுமே வேண்டாம் 3 நாட்களுக்கு.
இந்த காற்று மதிய வேளையில கொஞ்சம் தீவிரமாகத்தான் இருக்கும். குறிப்பாக மாலத்தீவிற்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரே மாதிரியான 65-70 கிலோமீட்டர் வேக காற்று, ஒரே மாதிரியான காற்று வலுவாக தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவு பகுதியை நோக்கி வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது. கடுமையான ஒரு காற்று, அது சரக்கு போக்குவரத்துக்கு கூட கடும் அச்சுறுத்தலை கொடுக்கும். சவால், மிகவும் சவால். அது சாதாரண காற்று இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 65-75 என்பது குமரி முனையிலிருந்து தூத்துக்குடி கடலோரத்திலிருந்து குமரி முனையிலிருந்து மாலத்தீவு வரைக்கும் இது வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது கொழும்புக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் பயணிக்கிறது. ஆக ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மாலத்தீவு சுற்றுவட்டார பகுதி வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. பகலிலே தமிழ்நாடு ஏறி பயணிக்கக்கூடிய காற்று அது அப்படியே மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது பாலக்காடு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக இரவிலே நுழைந்து நள்ளிரவுக்கு பிறகு கடற்பகுதிகளில் நள்ளிரவிலே, அதாவது அரபிக்கடலிலே, அதாவது திருச்சூர் கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதி, இன்னும் சொல்ல போனால் பொன்னானி கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில், அதாவது குன்னம்குளத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதியில் வலுவாக இருக்கும். அதே போல ஆரியங்காவு கணவாய் வழியாக, அதாவது புனலூர் வழியாக, கடையநல்லூர் வழியாக நுழையக்கூடிய காற்று கொல்லத்திலே, கொல்லம் வர்கலா இடைப்பட்ட பகுதியிலே கடல்ல இறங்கி புனலூரிலிருந்து நேரடியாக மேற்கு நோக்கி பயணித்து கொல்லம் வர்கலாவில் கடலில் இறங்கி அது லட்சத்தீவு பகுதி வரைக்கும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். இந்த காற்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அரபிக்கடல் காற்று என்பது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரத்தில் இருக்கும். காரணம், பகலிலே தமிழ்நாட்டில் கரையேறுவது, உள் மாவட்டங்களில் மாலை பயணித்து இரவிலே மேற்கே பயணித்து அதிகாலை நள்ளிரவிலே அது அரபிக்கடலிலே இறங்குகிறது. ஒவ்வொரு நாளும் 3 நாட்களுக்கு அரபிக்கடலில் இந்த அறிவிக்கப்பட்ட இடத்துல அந்த வலுவான காற்று இருக்கும். மேலும் வலுவான காற்று குமரிக்கடலில் இருக்கும், பூவாறு விழுங்கம் வரை இருக்கும், கொல்லங்கோடு கண் வரைக்குமாவது கண்டிப்பாக இருக்கும். குளச்சல்ல வலுவான காற்று கண்டிப்பாக இருக்கும். கொல்லங்கோடுல கூட பெரிதாக இல்லைன்னா கூட குளச்சலுக்கு தெற்கே, அதாவது முட்டம் மற்றும் கன்னியாகுமரி முனை, சரியாக சொல்ல போனால் ஆரல்வாய் மொழி, பணகுடி இந்த பகுதி வழியாக காற்று நாகர்கோவில் வழியாக வந்து, அதாவது விஸ்வநாதபுரம் கன்னியாகுமரிக்கு பணகுடி மற்றும் வள்ளியூர் இந்த பகுதியில் எல்லாமே இன்றைக்கு மாலை திசையன் வேலையெல்லாம் கடும் ஒரு வலுவையான காற்று இருக்கும். கடல்ல இருக்கிற காற்று போலவே இருக்கும். தரையில் காற்றாலைகள் வடகிழக்கு நோக்கி மிக வேகமாக சுழலும். காற்றாலையில் உள்ள அந்த பேரிங்கை வந்து சரியா அந்த அந்த பிக்கப்பை சரியா அந்த இது கொடுக்கலைன்னா உடைந்து விடும். அந்த அளவிற்கு ஆரல்வாய்மொழி காற்றாலை மிக வேகமாக சுழலும். இன்றைக்கிலிருந்து 3 நாட்களுக்கு இந்த காற்று கன்னியாகுமரி, அதாவது விவேகானந்தர் பாறைக்கு பயணிக்கக்கூடிய அந்த பூம்புகார் கப்பல் போக்குவரத்திற்கு இடையூறை ஏற்படுத்தும் 2-3 நாட்களுக்கு. ஆகவே கண்டிப்பாக இந்த அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று கன்னியாகுமரி முனை மற்றும் அதாவது கன்னியாகுமரி கடலோரம், கன்னியாகுமரியிலேயே குளச்சலுக்கு கிழக்கே முனை, குமரி முனை பகுதி மற்றும் வங்கக்கடற்பகுதி, அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட கடற்பகுதியில் கண்டிப்பாக வலுவாக இருக்கும். பெரும்பாலும் மதிய நேரத்தில் 3 நாட்களுக்கு தான் இது. 3 நாட்களுக்கு பெரும்பாலும் மதிய நேரத்தில் வலுவாக இருக்கும். மதிய நேரத்தில் தான் ஆரல்வாய்மொழியெல்லாம் மதிய நேரத்தில் வலுவாக இருக்கும் 3 நாளுமே. ஆகவே இதனை நினைவில் கொண்டு கண்டிப்பாக 4ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியில் வேண்டாம். இன்றைக்கு 1ஆம் தேதி நெல்லூர் மற்றும் திருவள்ளூரில் நீங்கள் மீன் பிடிக்கலாம். 2ஆம் தேதி புதுச்சேரிக்கு வடக்கே மீன் பிடிக்கலாம். 3ஆம் தேதி டெல்டாவிற்கு வடக்கே மீன் பிடிக்கலாம், அதாவது மயிலாடுதுறைக்கு வடக்கே. 4ஆம் தேதி பாக்ஜலசந்தியை உள்ள கோடியக்கரை முனை வரைக்கும் மீன் பிடிக்கலாம். 5ஆம் தேதி நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு வடக்கே மீன் பிடிக்கலாம். 6ஆம் தேதி தான் நீங்கள் மன்னார் வளைகுடா குமரி கடலில் மீன் பிடிக்கலாம். 6ஆம் தேதியிலேருந்து 2 நாள் தான் மீன் பிடிக்கலாம். அடுத்த நிகழ்வு வந்து விடுகிறது 8ஆம் தேதி. ஆகவே அதையும் நம்ம நினைவில் கொள்ளணும். அப்புறம் தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு சரக்கு போக்குவரத்து 5ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் தொடக்கலாம். 5ஆம் தேதியே காற்று இருக்கத்தான் செய்யும். 6ஆம் தேதி தொடக்க கேட்டுக்கொள்கிறேன். 6ஆம் தேதி முழுமையாக இந்த காற்று விலகிடும். 5ஆம் தேதி உங்களுடைய சுமை ஏற்றும் பணியை தொடங்கிருங்க. 6ஆம் தேதி புறப்படுவதற்கு சாதகம். 2 நாளில் பயணம் செய்ய மேற்கொள்ளலாம். 6, 7 2 நாள். 5ஆம் தேதி நீங்கள் தொடக்க வாய்ப்பு இருக்கிறது. 4ஆம் தேதி வரை வலிமையான காற்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இலங்கையில் மழை பொழிவு, அதாவது குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய, அதாவது இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக குமரி கடற்பகுதிக்கு தெற்கே மாலத்தீவு பகுதி நோக்கி, குமரிக்கடலும் குமரிக்கடல் கிடையாது, குமரிக்கடல் பகுதிக்கு தெற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இலங்கையில் மழைப்பொழிவு காணப்படுகிறது. இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கும். இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு தெற்கு அரைப்பகுதி தான் இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு தெற்கு அரைப்பகுதி தான். நாளை 2ஆம் தேதி தெற்கு அரைப்பகுதி, 3ஆம் தேதி தென்கோடி பகுதியில் மட்டும்தான் இருக்கும். அதுவே கஷ்டம்தான். இப்போ 1ஆம் தேதி 2ஆம் தேதி மட்டும் இலங்கைக்கு மழை இருக்கிறது, ஒட்டுமொத்த இலங்கைக்கும். இன்னைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இருக்கும், நாளைக்கு தென்னிலங்கை இருக்கும். 3ஆம் தேதி மழை இருக்கும். எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெப்பசலன மழை போல கிழக்கு நுழையும் காற்று, குளிர்காற்று மேற்கே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது திரிகோணமலை மற்றும் அம்பாறை பகுதிகளில் நுழையக்கூடிய அந்த காற்று கோட்டை, காலி மற்றும் அதாவது கிழக்கு பகுதி கொழும்பு பகுதியில் வந்து மழை பொழிவை கொடுக்கலாம் மாலை இரவு நேரங்களில் 3ஆம் தேதி. அப்போ 1ஆம் தேதி 2ஆம் தேதி இலங்கைக்கு மழை உண்டு. 1ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கை, 2ஆம் தேதி தெற்கு பாதி இலங்கை, 3ஆம் தேதி கிழக்கு தென்மேற்கு கரையோரம் கொழும்பு காலி இடைப்பட்ட கரையோர பகுதியில் 3ஆம் தேதி இருக்கும். 4ஆம் தேதி அதே போல் 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் தென்மேற்கு பகுதியில் மழை இருக்கும். 5ஆம் தேதி ஓரிரு இடங்களில் தென்மேற்கு பகுதியில் இருக்கும். அது பார்த்தீங்களா வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கி மட்டும்தான். நாளைக்கு தென்னரை பகுதி, அடுத்தடுத்த நாள் 3 நாட்களுக்கு தென்மேற்கு பகுதியில் மட்டும் இருக்கும். அடுத்த நிகழ்வு 8ஆம் தேதி மழைப்பொழிவை தொடுக்க போகிறது இலங்கைக்கு. 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு பொங்கல் நேரத்தில் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. 9ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழை இருக்குது. பொங்கல் நேரத்தில் தீவிரம் குறைந்திருந்தாலும் பொங்கலுக்கு முன்னும் பொங்கலுக்கு முன் பின்னும் நல்ல ஒரு வலிமையான மழை பொழிவு இருக்கிறது. இலங்கைக்கு பருவமழை ஜனவரி இறுதி வரை இருக்கிறது என்பதையும், தமிழ்நாடு போலவே கோடை மழை சிறப்பாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.